Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் கோதுமை மாவு வச்சு நல்ல சூப்பராக வாயில் வச்சதும் கரைஞ்சி போகிற மாதிரி நல்ல ஒரு சத்தான லட்டு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த லட்டு செய்கிறதுக்கு ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. மொத்தமாகவே இதுக்கு ரெண்டு ஸ்பூன் நெய் போதும். அதுவும் நம்ம முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த நெய்யை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு இந்த மாதிரி நல்லா உடச்சி போட்டுட்டு நெய்யில் லைட்டாக செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு நல்லா செவந்ததும் இதை ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த நெய்யிலேயே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா கைவிடாமல் மாவை நல்லா பொறுமையாக வறுத்துக்கோங்க. நம்ம கோதுமை மாவை பயன்படுத்தி லட்டு செய்கிறதுனால மாவை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா தான் லட்டு செய்யணும். இல்லைன்னா வயிற்றுக்கு சேராமல் போயிடும். அதனால் மாவை வந்து பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் ஒரு ஆறு ஏழு நிமிஷம் மாவு நல்லா பச்சை வாசனை போக வறுக்கணும். மாவு நல்லா பச்சை வாசனை போயிட்டு லைட்டாக உங்களுக்கு ஒரு கோல்டன் கலருக்கு சேஞ்ச் ஆகும் மாவு. மாவு கரிஞ்சு போயிடக்கூடாது, ஆனால் லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா மாவை வறுக்கணும். ஸோ அப்போ தான் லட்டு வந்து நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கோதுமை மாவு நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். ஆனால் மாவு வந்து கரைஞ்சி போகலை. ஸோ இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வறுக்கணும். இப்போ மாவை நல்லா வறுத்தாச்சு. இப்போது இந்த கோதுமை மாவை நம்ம ஒரு தட்டில் கொட்டி மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கோதுமை மாவை மாற்றி எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த பேன்லேயே ஒரு அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நல்லா அழுத்தி அளந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் போட்டுட்டு இதை நல்லா வந்து வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நம்ம லட்டு செய்யும்போது தான் லட்டு வந்து நிறைய நாள் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ தேங்காய் துருவலை நல்லா வறுத்துட்டு அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேன்லேயே ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை போட்டுக்கலாம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலை, எந்த வேர்க்கடலை வேணாலும் எடுத்துக்கோங்க. வறுத்தது எடுத்தாலும் ஒரு தடவை பேனில் போட்டுட்டு லைட்டாக சூடு பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இந்த மாதிரி வேர்க்கடலையை நல்லா வறுத்ததுக்கப்புறமா இதையும் நல்லா ஆற விட்டுட்டு தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பெரிய மிக்சி ஜாரு ஈரம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம மொதல் வறுத்து வச்சுருந்த தேங்காவை சேர்த்துக்கோங்க. நம்ம வறுத்த பொருட்கள் எல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா தான் அரைக்கணும். இப்போ தேங்காவை சேர்த்துட்டு நல்லா நைஸாக பவுடர் ஆகிற அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி முதல்ல தேங்காவை அரைச்சிட்டு இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலை நல்லா ஆறுனதும் தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா நைஸாக பவுடர் ஆகிற அளவுக்கு அரைச்சிக்கோங்க.
தேங்காயோடையே சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைப்பட்டதும் இனிப்புக்கு ஒன்றே கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் நம்ம வந்து கோதுமை மாவு அளந்தோமோ அதே கப்பில் ஒன்றே கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நல்லா சுத்தமான பொடிச்ச வெல்லம் கூட எடுத்துக்கலாம். போட்டுட்டு மறுபடியும் நல்லா அரைச்சி எடுத்துட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க கோதுமை மாவோட இந்த அரைச்ச பொருள் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த கோதுமை மாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இதை இப்போ நான் மறுபடியும் அதே மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். அப்போ நல்லா கலந்து வந்துடும். இப்போ பாருங்கள், மறுபடியும் நான் மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா அந்த ஸ்வீட்னஸை எடுத்து கொடுக்கும். இது கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள், நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வாசனை பிடிக்காது அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள் இல்லைன்னா நீங்கள் வந்து அரைக்கும் போதே ஒரு ரெண்டு மூணு ஏலக்காவை சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது நம்மளுக்கு லட்டுக்கான மாவு ரெடி ஆயிருச்சு. நம்ம லட்டு பிடிச்சிடலாம். நம்ம லட்டு பிடிக்கும்போது கையில் நெய் எண்ணெயெல்லாம் தடவ தேவையில்லை. அப்படியே நம்மளுக்கு என்ன சைஸுக்கு லட்டு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மாவு எடுத்துட்டு நல்லா உள்ளங்கையால் அழுத்தி உருட்டினீங்கன்னா சூப்பராக லட்டு பிடிக்க வரும். நம்ம இதில் தேங்காய் வேர்க்கடலையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அந்த ஈரப்பதமே போதும். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறீங்க, உருட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா மட்டும் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நெய்யை வந்து சூடு பண்ணி சேர்த்து கூட நீங்கள் லட்டு பிடிச்சிக்கலாம். ஸோ அவ்வளோதான், நல்லா சத்தான சூப்பரான கோதுமை லட்டு வந்து ரெடி ஆயிருச்சு. சாப்பிட்றதுக்கு வாயில் வச்சதும் கரைஞ்சி போகிற மாதிரி நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி நம்ம மீதம் இருக்க மாவை ஒன்று ஒன்றா லட்டு பிடிச்சிக்கலாம். இதில் நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே நல்லா சத்தான பொருட்கள் சேர்த்து தான் செஞ்சுருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டு ரெசிபி. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நீங்கள் உருட்டிட்டு நல்லா ஈரம் இல்லாத ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். சாப்பிட்றதுக்கு வாயில் வச்சதுமே கரையிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செய்முறையை நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.